நடிகை சில்க் சுமிதா அப்படின்னாலே இன்னைக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கும் தான் சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்தில் இவங்க சினிமா வாய்ப்பு தேடி ஒரு ஒரு டைரக்டர் கிட்ட போகும்போதும் இவங்க கருப்பா குண்டா இருக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல நடிகைகள் யார்கிட்டயாவது வீட்டு வேலைக்கு போங்க, எப்படியாவது நீங்கள் பொழைச்சிக்குவீங்க இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே சில்க் சுமிதா ஒரு நடிகையோட வீட்டுக்கு வேலைக்காக போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு டச்சப்லாம் அந்த இடத்துல இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க கருப்பாக குண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொடுக்கறத ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வினு சக்கரவர்த்தி வண்டி சக்கரம் என்ற படத்துக்கு கதையை எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. silk என்ற கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான ஒரு நடிகையை இவர் தேடிட்டு இருந்திருக்கிறாரு. ஆக்சுவலி சாராய கடைக்கு பக்கத்துல கறி மீன் விற்கும் கேரக்டருக்கு நடிகையை தேடிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணை பார்த்தாலே பேசினாலே மயக்கம் வர்றது போல இருக்கணும் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு நடிகை இவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் எதிர்ச்சியா silk பார்த்துருக்கிறாரு. ஸோ இந்த பொண்ணு இந்த கேரக்டருக்கு செட் ஆவாங்களோ அப்படின்ட்டு யோசிச்சு silk கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. உன்னோட பேர் என்னம்மான்னு கேட்டிருக்கிறாரு. விஜயலட்சுமின்ட்டு silk சொல்லியிருக்கிறாங்க. உடனே வினு சக்கரவர்த்தி, சிவகுமார் இவங்க எல்லாமே வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு இந்த கேரக்டருக்கு பொருந்துவா, ஆனால் பொண்ணு குண்டா கருப்பா இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது வினு சக்கரவர்த்தி மைசூருக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி சிலுக்கை கூட்டிட்டு போயிட்டு அங்கே எல்லா பயிற்சிகளையும் கொடுத்து அவங்கள கொஞ்சம் ஸ்லிம் ஆக்கியிருக்கிறாரு. இது அந்த டைம்ல பெரும் பேசும் பொருளா பார்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா குண்டா கருப்பா இருந்தவங்க ஆக்சுவலி டோட்டலா மாறி இருக்கிறாங்களேன்ட்டு நிறைய பேர் சிலுக்க பாராட்டி இருக்கிறாங்க. வினு சக்கரவர்த்திக்கு ஹிந்தியில பிரபலமான நடிகையான ஸ்மிதா பாட்டில்ன்றவங்கள ரொம்பவே பிடிக்கும். ஸோ silk சுமிதாக்கு விஜயலட்சுமின்னு பேர் இருந்தது பார்த்தீங்களா, அந்த விஜயலட்சுமிக்கு பதிலாக சுமிதா அப்படின்ட்டு பேர் வச்சிருக்கிறாரு. வண்டி சக்கரம் கேரக்டரோட பெயர் silk. ஸோ இதெல்லாம் சேர்ந்து சில்க் ஸ்மிதா அப்படின்ட்டு பின்னடைவில் இவங்களுக்கு பேராச்சு. வா மச்சான் வா என்ற பாட்டு எடுத்துட்டு இருக்கும்போது சிவகுமார் சில்கின் எக்ஸ்பிரஷனை பார்த்து அசந்து போயிட்டு இருக்காரு. எப்படி இந்த பொண்ணை இப்படி ஒரு கேரக்டருக்கு மாத்தணுன்ட்டு வினு சக்கரவர்த்தியை பாராட்டி இருக்கிறாரு. அப்போதுல இருந்தே வினு சக்கரவர்த்தி மீது சில்குக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வினு சக்கரவர்த்தி சாரோட காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குவாங்களாம் சில்க் சுமிதா. இப்படி ஒரு நடிகையை இதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஹெல்பிங் டெண்டன்சி கூடமா சிலுக்குக்கு நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செய்வாங்களாம். ஆனாலும் பாருங்களேன், கடைசி காலம் அவங்களுக்கு இப்படி ஒரு சோகமாக முடிஞ்சிருக்கு. சில்க் சுமிதான் பேர் வர்றதுக்கு இது காரணம்ட்டு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.